श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு. சஞ்சாரயந்தி பதமன்வதிஷ்டः சகாயகிருத்யம் மணிபாதரக்ஷே மாதஸ்த்வமேகா மனுவம்சகோப்துர் கோபாயதோ கௌதம தர்மதாரான். பதபதார்த்தம் மாதஹா தாயாராயிருக்கின்ற மணிபாத ரக்ஷே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, துவமேகா நீ ஒருத்திதான், கௌதம கௌதமருடைய தர்மதாரான் தர்மபத்னியான அகல்யையை கோபாயதா காப்பாற்றியவராக, மனுவம்ச கோப்துகு மனுவம்சத்தை காப்பாற்றியவரான ஸ்ரீராமருக்கு பதம் திருவடியை சஞ்சாரயந்தி நடத்தி வையா நின்று கொண்டு சகாய துணையினுடைய கிருத்தியம் காரியத்தை அன்வதிஷ்டகா செய்தாய் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது ஹே பாதுகாதேவி, உன்னுடைய ஒத்தாசையினால தான் ராமனானவர் அகல்யை இருக்கிற இடம் தேடி போய் அவளோட சாபத்தை தீர்க்க முடிஞ்சது அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட அர்த்தமாக கொடுத்துருக்கார். நம் சுவாமி இந்த விருத்தாந்தத்தை நிறைய இடத்துல எடுத்திருக்கார். சிலைதனில் அங்கோர் அணங்குமிழ்ந்தன அப்படின்னு. ஆக பொதுவாக இதுக்கு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பெருமாளோட திருவடி தூசுப்பட்ட உடனே கல்லாக இருந்தவோ பெண்ணாக மாறி போயிட்டா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் இதுக்கு வந்து ஸ்ரீமத் ராமாயணம் வால்மீகி ராமாயணத்தில் பார்த்தோன்னா அவள் வந்து மறைஞ்சு இருந்தா, கல்லுக்குள்ளே யார் கண்ணுக்கும் தெரியாத அளவுக்கு அவள் மறைஞ்சு இருந்தா. அவளுக்கு சாபம் கொடுக்கும்போது கௌதம முனிவர் என்ன சாய்க்கிறார்னா, ராமன் எப்போ இந்த ஆசிரமத்துக்கு எழுந்தருள்றாரோ அப்போ உன்னோட சாபம் நீங்கும்னு சொல்றார். அவரோட திருவடிப்பட்டுன்னு அவர் சொல்லலை. ராமன் எப்போ ஆசிரமத்துக்கு வராரோ, எப்போ அவரை நீ பார்க்கறியோ அப்போ உன்னோட சாபம் தீரும் அப்படின்னு தான் வால்மீகி ராமாயணத்தில் இருக்கு. இப்போ இந்த அகலிகை சாபம் அப்படின்றது ஒரு ஒரு பெரிய விஷயமா நிறைய பேர் எப்படி சாய்ப்பான்னா, அகலிகைன்ற ஒரு தப்பு பண்ணிட்டா அவளை போய் வந்து ஒரு அகல்யா சீதா தாரா மண்டோதரி திரௌபதான்னு ஒரு பத்னிகள் இதில் வந்து முதல்ல அகலிகை நம்ம சொல்கிறோமே, அகலிகை தப்பு பண்ண போது தானே அப்படியெல்லாம் ஒரு பேச்சு எப்பவுமே இருக்குது. இப்போ என்னென்னா இதுக்கு வந்து பரமஹம்சேத்யாதியாய் ஸ்ரீ பௌண்டரீகபுரம் சுவாமி, பரவாக்கோட்டை சுவாமி, ஸ்ரீமத் ஆண்டவன் ஸ்ரீ கோபால தேசிக மகாதேசிக சுவாமி வந்து ராமபிரானை கற்போம்ல ரொம்ப அழகான ஒரு விஷயம் சாய்ச்சிருக்கார். இது அதுக்கான சரியான இடம்ங்கிறதுனால இது எல்லாருக்கும் தெரிவிக்கணும்னு அடியனுக்கு, அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இதுக்காக எடுத்துக்கிறேன். இந்த அகலிகை விஷயமா, அகலிகைன்றவ தப்பே பண்ணலை. அவ வந்து இந்திரன் வந்து அகலிகையை அடையணும் அப்படின்னு நினச்சதுக்கு காரணமே என்னன்னா, கௌதம மகரிஷியோட அந்த பிராபல்யத்தை, அவருடைய அந்த அந்த தபஸை வந்து எப்படியாவது கெடுக்கணும். ஏன்னா அவர் வந்து நூறு அஸ்வமேத யாகம் பண்ணுறதுக்கான பலனாக இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் வந்து தபஸில் அவர் ரொம்ப நிபுணனாக இருக்கவே அவருக்கு இந்திர பதவி கிடச்சிருமோன்ற பயத்தில் இந்த திலோத்தமை மேனகை இவாளெல்லாம் அனுப்பிச்சு பார்க்குறார். கௌதம மகரிஷிக்கு நடுவில் அது அதெல்லாம் எடுக்கவே இல்லை. அப்போது சரி, அகலிகையை நம்ம வந்து துஷ்பிரயோகம் பண்ணிட்டோம் அப்படின்னா அப்போ அவரோட அந்த வீரியமானது குறைஞ்சிடும், அவருக்கான தபோபலமானது குறைஞ்சிடுங்கிறதுனால அகலிகையை பார்க்கறதுக்காக இந்திரன் போகிறார். மேலோட்டமான வரிகள் ஸ்ரீமத் ராமாயணத்தில் பார்த்தா அகலிகை தப்பு பண்ணிட்டாலோங்கிற மாதிரி தோணும். ஆனால் ஒவ்வொரு பதத்துக்கும் ராமபிரானை கற்போம்ல பவுண்டரிபுரம் சுவாமி அவ்வளோ அழகான வியாக்கியானம் கொடுத்துருக்கார். என்னன்னா, அகலிகை இந்திரன் வர்றதை பார்த்து சந்தோஷப்பட்டான்னு இருக்கும். ஏன் சந்தோஷப்பட்டான்னா, இவனோட கர்வம் இன்னியோட தீரப்போகிறது, நம் சுவாமி கிட்ட, அதாவது கௌதம மகரிஷி கிட்ட இவன் சாபம் வாங்கிட்டு போக போறான்னு அகலிகைக்கு சந்தோஷம். அதனால அவ ஒதுங்கி நின்று தன்னோட நிழலை மட்டும் வெளியில அனுப்புறா அப்படின்னு சுவாமி எடுத்திருக்கார் பவுண்டரிபுரம் சுவாமி. அவளோட நிழலோட தான் இந்திரனானவன் கொஞ்ச நேரம் வசிச்சுட்டு அவன் கிளம்பி போகும்போது போற வழியில கௌதம மகரிஷி சாபம் கொடுத்துடுறார். அதனால தான் கௌதமர் வந்து அகலிகையை பார்த்து நீ பஸ்பமா போன் அந்த மாதிரியெல்லாம் சொல்லலை, அவளோட பிராண வியோகத்துக்கெல்லாம் சொல்லலை, நீ மறைஞ்சு போயிடுன்னு சொல்லிட்ட. எப்படி நீ மறைஞ்சு நின்று நிழல் அனுப்பிச்சியோ அந்த நிழலாகவே நீ இரு. எப்போ உனக்கு அதுக்கு சாப விமோச்சனம் அப்படின்னா, எப்போ ராமன் வராரோ, ராமனை ராமன் எப்போ உன்னை பார்க்குறாரோ, நீ எப்போ ராமனை பார்க்குறியோ அப்போ சாப விமோச்சனம் அப்படிங்கிறார். ஏன்னா அந்த நிழலை தானே அனுப்பிச்சா, அப்போ ஏன் அது அதுக்கு எதுக்கு அவளுக்கு சாபம் கொடுக்கணும் அப்படின்னா, எப்பவுமே இந்த ப பாதிவிரத்தியத்தில் ஒரு ஒரு பெரிய இது என்னன்னா, ஒரு விஷயம் என்னன்னா, தன்னுடைய பர்த்தாவுக்கு தெரியாமல் ஒருத்தருக்குமே ஒரு சாபம் கொடுக்கறதோ தீங்கிழைக்கிறதோ இதெல்லாம் எதுவுமே பண்ணக்கூடாது. ஆனால் பர்த்தாவுக்கு தெரியாமல் அவர் வர்றதுக்குள்ளே இவனை அனுப்பிச்சிடணும், சாபத்தோடு இவன் வெளியில் போயிடணுங்கிறதுக்காக அந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டதுனால அவளுக்கு அந்த சாபம். ஆக அவருக்கு தெரியாமல் ஒரு காரியம் பண்ணதுனால இந்த இந்த தண்டனை அப்படிங்கிற மாதிரி. இது கூட தண்டனை இல்லை, நீ வந்து தபஸ் பண்ணிட்டு இரு, நீ வந்து கல்லா மாறி யார் கண்ணுக்கும் அந்த கல்லுக்குள்ளே நீ இருப்ப, ஆனால் அது யார் கண்ணுக்கும் தெரியாது, வெறும் காற்றையே உணவாக எடுத்துட்டு அந்த கல்லுக்குள்ளேயே நீ வாழ்ந்துட்டுரு, எப்போ ராமர் இந்த பக்கம் வராரோ அப்போ உனக்கு சாப விமோச்சனம்னு சொல்லிடுற. இது வந்து அவ பேர்ல தப்பு இல்லைங்கிறது வேற எங்க தெரியறது அப்படின்னா, சதானந்தர் விஸ்வாமித்ரரை பார்க்கும்போது கேட்கிறார். சதானந்தருங்கிறவர் கௌதமர் அகல்யையோட புத்திரன். அவர் வந்து மைதில இந்த மிதிலா நகரத்தோட ராஜகுரு அவர்.
அவர் வந்து அந்த இதில் இருக்கக்கூடிய அரண்மனையில் இருக்கக்கூடிய ஒரு தபஸ்வி. அவர் அவர் வந்து விஸ்வாமித்திரரை பார்க்கும்போது கேட்குறார், நீங்கள் அந்த பக்கமாக வந்தீங்களே, என்னுடைய திருத்தாயார் எப்படி இருக்காருன்னு கேட்குறார். யசஸ்வினி அப்படின்னு பதம் போடுறார். யசஸ்வினி அப்படின்னா மங்காத புகழுடையவள்னு. ஒரு தப்பு பண்ண எந்த அம்மாவையுமே பிள்ளை அந்த மாதிரி சொல்ல மாட்டார். அதுவும் சதானந்தன்ற ஒரு முக்காலமும் தெரிஞ்சவர். அவர் யசஸ்வினின்னு சொல்றாருன்னா நிச்சயமாவே அப்போ அகலிகை தப்பு பண்ணவும் இல்லை. இது ஒரு பாயிண்ட். இன்னொன்று என்னன்னா, அகலிகை வந்து பெண்ணா உரு மாறின உடனே ராமரும் லக்ஷ்மணரும் அங்கேருந்து கிளம்பும் போது அகலிகையை சேவிச்சு அவளோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கிளம்புறா. அகலிகை தப்பு பண்ணவளா இருந்தா ராமர் நிச்சயமா அவ கால்லையே விழமாட்டார். ராமரும் லக்ஷ்மணரும் விழுந்து சேவிச்சு அவளோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு அவ கிளம்புறான்னா அகலிகையானவள் அப்பேற்பட்டவள் அப்படிங்கிறத நமக்கு அந்த ஸ்லோகத்தின் மூலமாகவும் வால்மீகி புரிய வைக்கிறார். ஆக இப்பேற்பட்ட அந்த அகலிகை இப்போ பாதுகா சகஸ்ரத்துல இந்த பிரபாவத்துல பாதுகையோட பெருமை எங்க வந்தது அப்படின்னா, அகலிகைன்றவ இருக்கிற இடம் அந்த ஆசிரமத்தின் வழியாவே இவ போகவே இல்லை. இவா போயின்னு இருக்கிறது வந்து மிதிலையை நோக்கி போறா. மிதிலையில ஒரு அவுட்ஸ்கர்ட்ஸ்ல அந்த ஆசிரமம் இருக்கு, ஒரு ஓரத்துல. ராமன் இங்கேருந்து பார்த்துட்டு விஸ்வாமித்திரர் கிட்ட கேட்கிறார், அங்க ஒரு ஆசிரமம் இருக்கே, அது யாரோட ஆசிரமம் அப்படின்னு கேட்கிறார். ஆக அப்ப விஸ்வாமித்திரர் ஆரம்பிக்கிறார், நல்ல கேள்வி கேட்டால் நானே சொல்றேன் அதை பத்தி. ஏன்னா இது விஸ்வாமித்திரரா நிறைய கதை சொல்லிட்டு வர்றார் ராமனுக்கு. ஆனா அதுல விஸ்வாமித்திரரா இனிஷியேட் பண்ண விஷயம் இது இல்லை, ராமனா இனிஷியேட் பண்ணி அந்த இடத்துக்கு போய் பார்க்கலான்னு அங்க போறார். ஆக ராமன் சஞ்சாரத்துல இருக்கும்போது, திருவடியில பாதுகை இருக்கும்போது அந்த ஆசிரமத்துக்கு ராமனை அழைச்சிண்டு போனவோ யாரு அப்படின்னா பாதுகாதேவி. ஏன்னா சஞ்சாரத்துல இருக்கும்போது பாதுகையோட கண்ட்ரோல்ல தான் நிச்சயமாவே பெருமாளோட திருவடி இருக்குன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஆக பெருமாளை அந்த இடத்துக்கு அழைச்சிண்டு போய் அகலிகையோட சாபம் தீரணும்னு மெனக்கட்டவோ யாரு அப்படின்னா நம்முடைய பாதுகாதேவி. அதனால தான் இங்க நம் நம் சுவாமியோட பதம் எப்படி இருக்கு அப்படின்னா, த கௌதமருடைய தர்ம பத்னியான அகல்யையை காப்பாற்றியவராய் இருக்கின்ற மனுவம்சத்தை காப்பாற்றிய ஸ்ரீராமனுக்கு திருவடியை நடத்தி வைத்து நின்று கொண்டு துணையுடைய காரியத்தை செய்தாய். ஆக அவரை அந்த திருவடியை அந்த ஆசிரமத்துக்கு அழைச்சிண்டு போனது யாருன்னா பாதுகாதேவி. ஆக இங்க அகலிகையோட சாபம் தீர்றதுக்கு காரணமா இருந்தவோ யாருன்னா பாதுகாதேவின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தை தலை கட்டுகிறார் அடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹா.